கணித திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு என் ஜி கே நான்கு ஸ்வேதா வி அண்ட் எம்பி வயது இருபத்தெட்டு கொங்கு வெள்ளாள கவுண்டர் கூரன் குலம் செவ்வாய் ஜாதகம் மேஷம் ராசி பரணி நட்சத்திரம் தொழில் விவரம் எம்பிஏ கன்னடாவில் படித்துக் கொண்டிருக்கிறார் சொத்து விவரம் டெக்ஸ்டைல் சோலர் பிளான்ட் மற்றும் ஏர்ஜேக்டோம் எதிர்பார்ப்பு சம தகுதி சொந்த தொழில் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கொங்குமைத்து மனை டாட் காம் வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஏழு ஏழு பூஜ்ஜியம் இல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஐப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டாய் செய்து வாட்ஸ்ஐப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி